மயிலாடுதுறையில் பிரசித்தி பெற்ற தீர்ப்பாய்த்தாள் அம்மன் கோவிலில் 133-ஆம் ஆண்டு தீமிதி உற்சவம். விரதமிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை காவிரி கரையில் கணவனுடன் உடன்கட்டை ஏறிய பெண்மணியை தெய்வமாக பாவித்து தீர்ப்பாய்த்தாள் அம்மன் என்ற பெயரில் கோவிலில் சிலை வைத்து பொதுமக்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர். தீப்பாய்த்தாள் அம்மன் நினைவாக ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் தீமிதி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு 133-ஆம் ஆண்டாக தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காவிரி ஆற்றங்கரை நாலுகால் மண்டபத்திலிருந்து பக்தர்கள் ஊர்வலமாக புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியே வீதி உலாவாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் விரதமிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று மாவிளக்கு தீபமிட்டு அம்மனை வழிபாடு செய்தனர். கண்கவர் வானவேடிக்கை நிகழ்ச்சி பொதுமக்களை உற்சாகப்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.